அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பாதாம் பிசின் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு சாகும் வரை எந்தவித நோயும் வராது. இந்த பிசின் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுது. ஒல்லியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் நபர்கள் கூட இந்த பிசின் சாப்பிடுவதன் மூலம் நல்ல திடகாத்திடமான உடல் அமைப்பு பெறுவார்கள். இந்த பாதாம் பிசின் ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிட வேண்டும், இதில் உள்ள சத்துக்கள் என்ன, நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த பாதாம் பிசினை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த பாதாம் பிசினை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். முதல் நன்மையாக நம்முடைய உடல் சூட்டை குறைக்கும். இது உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை இயற்கையாகவே தருவதால் கோடை காலத்தில் வெப்பம் தொடர்பான வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இந்த பாதாம் பிசின் சிறந்த ஒரு தீர்வாக இருக்குது. குறிப்பாக உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக் இது வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பாதாம் பிசினுக்கு உண்டு. பாதாம் பிசினை ஊற வைத்து நாம் சாப்பிடுவதன் மூலம் உடல் வெப்பநிலை குறைந்து உடல் குளிர்ச்சி ஆகும். இரண்டாவது நன்மையாக இந்த பாதாம் பிசினானது அதிகமான நார்ச்சத்து நிறைந்த ஒரு உணவு. இது செரிமானத்தை மேம்படுத்தும். மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்றுப்புண், அமிலத்தன்மை போன்ற பல்வேறு விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இவை அனைத்தையும் சரி செய்து நமக்கு செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க பேருதவியாக இருக்குது. மூன்றாவது நன்மையாக நம்முடைய சரும ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மேலும் ஈரப்பதத்தை பராமரிக்கும். அதிகமான ட்ரை ஸ்கின் தான் சீக்கிரமான முதுமை தோற்றத்தை உண்டாக்கும். ஆனால் இந்த பாதாம் பிசின் நம்ம உடலை குளிர்ச்சியாக வைத்திருப்பதால் நாம் எப்பொழுதும் இளமையாக இருப்போம். வயது ஏறினாலும் இளமையான தோற்றத்துடன் இருப்பதற்கு இந்த பாதாம் பிசின் பேருதவியாக இருக்கும். மேலும் முகப்பருக்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த பாதாம் பிசினுக்கு உண்டு. நான்காவது நன்மையாக இந்த பாதாம் பிசின் சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரக சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இது சரியாக்கும். உடல் உஷ்ணமாக இருக்கும்போது சிறுநீரகத்தில் கல் உருவாக வாய்ப்புண்டு. மேலும் சிறுநீரகத்தில் பல்வேறு விதமான தொற்றுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த பாதாம் பிசின் உடலை குளிர்ச்சியாக்கி சிறுநீரகத்தை பெருக்கி சிறுநீரகத்தில் எந்தவித பாதிப்பும் வராத வண்ணம் சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. இந்த பாதாம் பிசினில் கால்சியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருப்பதால் எலும்புகள் மற்றும் மூட்டுகள் வலுவாக இருக்க இது உறுதுணையாக இருக்குது. வயதானால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, எலும்பு வலி அவை வராமல் தடுப்பதற்கு வயதானவர்கள் இந்த பாதாம் பிசினை சாப்பிடலாம். மேலும் நாம் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து கால்சியம் சத்தை உறிந்து எலும்புகளில் சேமித்து வைக்க இந்த பாதாம் பிசின் பேருதவியாக இருக்குது. வளரும் குழந்தைகள் இந்த பாதாம் பிசினை சாப்பிடுவதன் மூலம் எலும்புகள் நல்ல உறுதியாக இருக்கும்.
ஆறாவது நன்மையாக உடல் எடையை அதிகரிக்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்கள், ஒல்லியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த பாதாம் பிசின் சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை கணிசமாக உயரும். மேலும் பார்ப்பதற்கு நல்ல உறுதியாக திடகாத்திரமாக இருப்பார்கள். இதில் அதிகளவு கார்போஹைட்ரேட்டுகள் இருப்பதால் நல்ல பாலில் கலந்து சாப்பிடுவதன் மூலம் உடல் எடை அதிகரிக்கும். மேலும் புரதசத்தும் நிறைந்திருக்கு. ஏழாவது நன்மையாக நீரிழிப்பை தடுக்கும். உடலின் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள இது உதவுவதால் டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுப்பதற்கு இந்த பாதாம் பிசின் பேருதவியாக இருக்குது. கோடை காலத்தில் இந்த பாதாம் பிசின் அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் நாம் குளிர்ச்சியாகவும் நல்ல நீரோட்டத்துடனும் இருப்போம். இந்த பாதாம் பிசினை தினமும் சாப்பிடுவதன் மூலம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வலிமையாக இருக்கும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாக இருக்கும். நமக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் போன்ற பொதுவான தொற்றுகள் இருந்து பாதுகாக்க இந்த பாதாம் பிசின் பேருதவியாக இருக்குது. இந்த பாதாம் பிசினை குழந்தைகள் சாப்பிடுவதன் மூலம் சளி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் எதுவும் வராது. ஒன்பதாவது நன்மையாக இந்த பாதாம் பிசின் நாம் சாப்பிடுவதன் மூலம் ரொம்ப டயர்டாக சோர்வாக இருக்கிறவங்களுக்கு அந்த சோர்வை நீக்கி உற்சாகத்தையும் ஆற்றலையும் கொடுக்கும். உடல் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய வல்லமை இந்த பாதாம் பிசினுக்கு உண்டு. பத்தாவது நன்மையாக பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பலவீனத்தை சரி செய்து மீண்டும் அவர்கள் இழந்த பலத்தை பெறுவதற்கு இது பாரம்பரியமாக பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு உணவாக சொல்லப்படுது. இந்த பாதாம் பிசினை பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு நாம் கொடுப்பதன் மூலம் உடல் பலமாகவும் வலிமையாகவும் மாறும். இந்த பாதாம் பிசின் ஆண்கள் சாப்பிடுவதன் மூலம் டெஸ்டோஸ்டரான் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மையை போக்கிறது, விந்துக்களுடைய குறைபாட்டை போக்கிறது. மேலும் ஆண்களுக்கு உடல் பலத்தையும் வீரியத்தன்மையும் அதிகரிக்க இந்த பாதாம் பிசின் பேருதவியாக இருக்குது. அதிக நன்மைகளும் சத்துக்களும் நிறைந்திருந்தாலும் இந்த பாதாம் பிசினை நாம் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக சிறிய துண்டு ஒரு தேக்கரண்டி அளவு தான் இந்த பாதாம் பிசினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாதாம் பிசினை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, இந்த பாதாம் பிசினை ஒரு சிறிய துண்டு எடுத்து சுத்தமான பாத்திரத்தில் இந்த பாதாம் பிசின் முழுகிற அளவுக்கு நீரை விட்டு 8 மணி நேரம் ஊற வைத்து அல்லது இரவு முழுக்க ஊற வைத்து மறுநாள் காலையில் இந்த பாதாம் பிசினை நீங்கள் சாப்பிடலாம். வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய பாலில் பாதாம் பிசின் கலந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த பாதாம் பிசின் நன்று ஊறிய பிறகு ஜெல்லி போன்ற மிருதுவாக மற்றும் சாஃப்டாக மாறிடும். இது நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாதாம் பிசின் தண்ணியில் ஊற வச்ச பிறகு அந்த தண்ணியை இந்த பாதாம் பிசின் உறிஞ்சி நல்லா ஜெல்லி மாதிரி மாறிடும். மேலும் அந்த தண்ணி மீதி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், உணவுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஊற வைத்த பாதாம் பிசின் ஜெல்லியாக 2 தேக்கரண்டி அளவு எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே பாலில் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன். மேலும் நன்னாரி, ரோஸ் மில்க், பாதாம் சர்பத் இது போல் உணவுகளில் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை, தேன் மற்றும் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிடுவது மிகவும் சிறப்பு சுவையாக இருக்கும். இது அப்படியே குடிக்கலாம் அல்லது ஜிகர்தண்டா போன்ற பானங்களில் கலந்தும் நீங்கள் சாப்பிடலாம்.
ஜூஸ் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா எலுமிச்சை ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் அல்லது உங்களுக்கு பிடித்த வேறு ஏதாவது பழரசத்துடன் ஒரு தேக்கரண்டி பிசின் ஜெல்லியை சேர்த்து குடிப்பதன் மூலம் உடலுக்கு மிகவும் நல்லது. கோடை காலத்தில் உடல் குளிர்ச்சியை இது மேம்படுத்தும். மோர் அல்லது லெசியிலும் சேர்த்தும் நீங்கள் குடிக்கலாம். மேலும் உங்களுக்கு பிடித்த பழ சாலட், தயிர் மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற இனிப்பு வகையிலும் சேர்ந்து இதை நீங்கள் சாப்பிடுவது ஒரு தனித்துவமான ஊட்டச்சத்து உங்களுக்கு அளிக்கும். இந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைந்த பாதாம் பிசின் ஒரு நாளைக்கு சும்மா 1 முதல் 2 தேக்கரண்டி அளவு தான் எடுத்துக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அளவுக்கு அதிகமான நார்ச்சத்து இருக்குது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும். நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நீங்கள் நீரை குடிச்சிங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் இது தடுக்கும். மேலும் உடல் சூட்டை குறைப்பதனால் பொதுவாக கோடை காலத்தில் மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே மழை சீசன், குளிர்காலத்தில் இதை பயன்படுத்திங்கன்னா வேறு ஏதாவது பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் கோடை காலத்தில் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. எல்லா சீசன்லையும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா குறைந்த அளவு சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த பாதாம் பிசினில் உள்ள சத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்போஹைட்ரேட் 90 முதல் 92% இருக்குது. புரதம் 2.4% இருக்குது. கொழுப்பு 0.8% இருக்குது. நார்ச்சத்து, அதுவும் ஜீரணமாகக்கூடிய டயட்டரி ஃபைபர் அதிக அளவில் உள்ளது. மேலும் இதில் உள்ள தாதுக்களாக பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, சோடியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இந்த கால்சியம், மெக்னீசியம் பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு வலிமையும் உறுதியையும் தரும். இந்த இரும்பு சத்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். இந்த பொட்டாசியம் பார்த்திங்கன்னா இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இரத்தத்தில் இரத்த நாளங்கள் சீராக பாயும். இதனால் இரத்த அழுத்தம் குறைந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பாதாம் பிசினை நாம் எடுத்துக்கொள்ளும் போது வயிற்றுக்குள்ள அல்லது உணவு குழாய்கள் அடைப்பு ஏற்படாமல் இருக்க நீர் அல்லது திரவத்துடன் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நேரடியாக பாதாம் பிசின் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் மருத்துவர்களுடைய ஆலோசனை பெற்ற பிறகு இதனை எடுத்துக்கொள்ளலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏற்கனவே பாதாம் பிசின் நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.